இந்த வீடியோவில் பார்க்குற ப்ராடக்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ செக்யூராக இந்த சோப்பு இருக்கிறதுனால கீழே நமக்கு வந்து வாட்டர் ஸ்வெட்டிங் ஆகாமல் நல்லாவே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமை. இந்த வீடியோவில் பாருங்கள், குழந்தைக்கு ஒரு பொருளை விளையாட கொடுக்கறதுக்காக இவங்க எவ்வளோ அருமையாக இந்த வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு விளையாட்டு பொருள் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த பிளாஸ்டிக் வலையெல்லாம் எவ்வளோ அருமையாக ஸ்டோன் கோட்டிங் கொடுக்கறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்டிக்கர் வச்சு தாங்க ஸ்டோன் கோட்டிங் கொடுக்குறாங்க. பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. அடேங்கப்பா, அருமையான ஒரு மிஷின் பாருங்கள். நட்ஸ் எல்லாம் உடைக்கிறதுக்காகவே இந்த ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ கச்சிதமாக நட்ஸ் எல்லாம் உடச்சி சூப்பராக கொடுக்குது. பார்க்க நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக உங்கள் வீட்லேயே வந்து எவ்வளோ சூப்பரான ஒரு தொடப்பத்தை ஒன்று ரெடி பண்ணுறாரு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. எளிமையான முறையில் ஒன்று ரெடி பண்ண. இந்த வீடியோவில் பாருங்கள், சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. மீன் தொட்டி வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுட்டை போட்டால் மேலே மிதக்காமல் கரெக்டாக வந்து மீன் சாப்பிட்ற மாதிரி கீழே வருது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட். எவ்வளோ அருமையாக அந்த கேனை டூல்ஸ் எல்லாம் போகிறதுக்காக இவங்க யூஸ் பண்ணி லாக் பண்ணுற மாதிரியான ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பக்கம் நல்லா. இந்த வீடியோவில் பாருங்கள், நீங்கள் ஷூ அதிகமாக கலெக்ஷன் பண்ணி வைக்கிற ஆளாக இருந்தால் இந்த மாதிரியான ஒரு ரேக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக கலர் கலர் ஷூ எல்லாம் ரேக்கில் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஆப்பிள் விதை பகுதியை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸ். அதுக்கப்புறம் அதில் ஒரு குச்சை மட்டும் சொருவி சூப்பராக வந்து ஆப்பிளை கொடுக்குறாங்க பாருங்கள்.
இந்த வீடியோவில் பாருங்கள், முதல்ல நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஏதோ டைல்ஸில் தரை போட்டிருக்க மாதிரி தாங்க தெரியும். ஆனால் பாருங்கள், ஓப்பன் பண்ணால் ஒரு கதவை வச்சுருக்காங்க. சீக்ரெட்டாக இருக்குது பார்க்கவே.
வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக யோசிச்சிருக்காரு பாருங்கள். 3 ரோலரை வச்சு இவர் சூப்பராக வந்து ஒரே இதாக செட் பண்ணி செம்மையாக பெயிண்ட் அடிக்கிறாரு. அருமையான ஐடியாங்க இது. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ப்ராடக்ட்டை வச்சு உங்கள் கையால் எங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ண முடியாத இடமா இருக்கோ அங்கெல்லாம் வச்சு எடுத்தீங்கன்னா போதும், டஸ்ட்டெல்லாம் அப்படியே பிக்கப் ஆகி வந்துடுங்க.
வீடியோவில் நீங்கள் பார்க்குற பல்ப் வந்து ஒரு சாதாரண பல்பு கிடையாதுங்க. பாருங்கள், நைட் டைமில் இந்த லைட்டை போட்டு விட்டிங்கன்னா நம்ம வீடே வந்து சூப்பராக வந்து மினுக்க ஆரம்பிச்சு.
ஒரு அருமையான கிச்சன் டூல்ஸுங்க. பாருங்கள், உள்ளே இருக்கிற விதைகளை சூப்பராக ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டூல்ஸ் யூஸ் ஆகுதுங்க. பார்க்குறதுக்கு
வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வாட்டர் மிலான் உள்ளே இருக்கிற பழத்தை செமையாக வந்து பிரித்து எடுக்கிறதுக்காகவே சூப்பரான ஒரு டூல்ஸ் பாருங்கள், செமையாக ஒர்க் ஆகுது. வீடியோ நீங்கள் பார்க்குறது ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒரு இருட்டான ரூமில் இந்த பருந்து பொம்மையை செவுத்துல மாட்டி விட்டு ஒரு லைட்டை போடுறாங்க. சூப்பராக. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக பழத்தோட தோலை செமையாக ரிமூவ் பண்ணி கொடுக்குதுங்க. பார்க்கவே அருமையாக இருக்குது.
இந்த ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போதுங்க, நைட் டைமில் நம்ம கார்டன் பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பராகிடுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு டெக்னாலஜிலாம் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. வண்டியிலேயே சூப்பராக வந்து ஒரு டீ சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். நின்ன இடத்துல இருந்து அதிலே காசு வாங்கி சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக உருளைக்கிழங்கெல்லாம் வந்து ஸ்லைஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு டூல்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடைகளில் இந்த மாதிரி தாங்க உருளைக்கிழங்கை ஸ்லைஸ் பண்ண ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள், கைக்கு அடக்கமான இந்த கீபோர்டை நீங்கள் ஃபோன்லேயே கனெக்ட் பண்ணி சூப்பராக வந்து ஃபோனையும் வந்து செம்மையாக லேப்டாப்பாக மாற்றிக்கலாம். வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ஹேர் பிரேத் மேக் பண்ணக்கூடிய சூப்பரான கம்பெனிங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக டிசைனிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக ஹேண்ட்மேடாகவே பண்ணுறாங்க பாருங்கள்.
வீடியோ நீங்கள் பார்க்குற இந்த ப்ராடக்ட்டை வச்சு சூடான பாத்திரங்களை சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ண முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக கிச்சனுக்கு யூஸ் ஆகுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப எக்ஸலண்ட்டான மிஷினு. வீடியோ பாருங்கள், இது ஒரு அருமையான டேபிள் ஃபேனுங்க. இதில் ஒரு மல்டி பர்பஸ் எக்யூப்மெண்ட் இருக்கிறதுனால சூப்பராக வந்து நம்ம மிஸ்ட்டு, டைமரு எல்லாமே இதிலேயே செட் பண்ணிக்கலாங்க.
வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ப்ராடக்ட்டை வச்சு நீங்கள் அருமையாக வால் ஸ்டிக்கர் எல்லாம் சூப்பராக வந்து அளவெடுத்து கிழிச்ச மாதிரி கிழிக்கலாங்க. பாருங்கள், செமையாக ஒர்க்.
வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு வாட்டர் பாட்டில் பாருங்கள். பார்க்க பால் மாதிரி இருக்குது. அது ஓப்பன் பண்ண உடனே சூப்பரான பாட்டில் வந்து.
வீடியோவில் பாருங்கள், இந்த ஆட்டோக்காரர் எந்த அளவுக்கு வந்து முன்னோடியாக இருந்திருக்காரு பாருங்கள். சூப்பராக வந்து இந்த ஆட்டோலேயே செடிகளை வளர்த்து சூப்பராக பராமரிக்கிறாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. எவ்வளோ அருமையான ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்களா? செமையாக க்ளீன் பண்ணுது. நமக்கு எந்த இடத்துல போக முடியாதோ அங்கே ஒரு அருமையான ஐடியா பாருங்கள். ஓடைக்கு அந்த பக்கத்தில் இருந்து இந்த மூட்டையை இந்த பக்கம் கொண்டு வரதுக்காகவே இவங்க கயிறு கட்டி சூப்பரான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி இறக்குறாங்க பாருங்கள். பாருங்கள், இது எவ்வளோ அற்புதமான ப்ராடக்ட் பாருங்கள். டோர் நாப்பில் இந்த ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா போதும், செவுத்துக்கு எந்த டேமேஜும் ஆகாது. அதுவும் வந்து கிரிப்பாக பிடிச்சிருங்க. நம்மளாம் ரோடு போடுறோன்ற பேரில் சைடில் இருக்க மரத்தெல்லாம் வெட்டி கடாச்சிட்டு நேஷ்னல் ஹைவே போட்டு விடுவாங்க. இங்கே பாருங்கள், நேஷ்னல் ஹைவேலேயே சூப்பராக வீடு மாதிரியான. அடேங்கப்பா, என்ன ஒரு அருமையான ஒரு ஐடியா யோசிச்சிருக்காரு பாருங்கள். இந்த டேபிள் மாதிரி இருக்க இந்த செட்டப்பை தூக்குறாரு. அருமையாக பைக்குக்கு ஏற்ற மாதிரி அந்த வாட்டர் வாஷ் பண்ணதுக்காகவே செமையாக. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு பில்டிங்க்கு வெளியில் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இவங்க எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்கல பாருங்கள். சூப்பராக நின்றுக்கிட்டே சூப்பராக பெயிண்ட் அடிச்சுட்டு வராங்க.
வீடியோவில் பாருங்கள், இவங்க சீலிங்கில் பூசு வேலை செய்கிறதுக்கு எவ்வளோ அருமையாக டேபிளில் பாண்டை வைக்காமல் இவரோட இடுப்புலேயே வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்க
வீடியோவில் பாருங்கள், இந்த பட்டர்ஃப்ளை லைட்டு எவ்வளோ அருமையாக இருக்குது. செவுத்துல மாட்டும் போதே அருமையாக பறக்கிற மாதிரியான ஒரு டிசைனுங்க. பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்க.
வீடியோவில் பாருங்கள், பிளாஸ்டிக் டேங்கை சூப்பராக வந்து டோர் மாதிரி கட் பண்ணிவிட்டு ஏசிலாம் செட் பண்ணி சூப்பரான ஒரு ரூம் செட்டப்புங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ரோட்டோரத்தில் குப்பை தொட்டியை மாட்டி வைக்கிறதுக்காகவே சூப்பரான ஒரு செட்டப்பு பாருங்கள். ஸ்ட்ரீட் லைட் மாதிரி இருக்குது. அதுலேயே வந்து சூப்பராக குப்பை. இந்த வீடியோவில் பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் ஏதாவது வீணாக போயிருந்ததுன்னா கவலையே படாதீங்க. இவர் எவ்வளோ அருமையாக தேன் கூடுகளை இந்த ஃப்ரிட்ஜிலே வளர்க்குறாங்க.